வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நாட்டில் கடுமையான மருந்து பற்றாக்குறை நிலவி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டில் கடுமையான மருந்து பற்றாக்குறை நிலவி வருவதாகவும் இலவச சுகாதாரத்துறையை மேம்படுத்த அரசாங்கம் ஆர்வம் காட்டவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்று விசர கூற்றொன்றை முன்வைத்து இவ்வாறு கருத்து வெளியிட்டார். நாட்டில் மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவி வருகிறது. 180 வகையான மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சின் மருந்து வழங்கல் பிரிவு தெரிவித்துள்ளது. வைத்தியசாலை கட்டமைப்பில் மேலும் 50 வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கும் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இவற்றில் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், வலி நிவாரணிகள், இன்சுலின், இதய நோய் மருந்துகள் மற்றும் உபகரணங்களுக்கும் கடுமையான பற்றாக்குறை நிலவி வருகிறது. இவ்வாறான பின்புலத்தில் இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எழுப்பிய கேள்விகளுக்கு இன்னும் தீர்வுகள் முன்வைக்கப்படவில்லை, பதில்களும் வழங்கப்படவில்லை. பொதுமக்களால் எழுப்பப்படும் கேள்விகள் இவை. இன்றும் கூட தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது குறித்து சுகாதார அமைச்சு பேசி வருகிறது. ஆனால் மருந்து பற்றாக்குறை தொடர்பிலோ அல்லது சுகாதாரத்துறை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கோ எந்த பதிலும் இல்லை. நாட்டு மக்களின் வாழும் உரிமையை பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த ஆர்வமும் இல்லை. இலவச சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்கும் இந்த அரசாங்கம் ஆர்வம் காட்டுவதாக இல்லை. கொரோனாவின் புதிய திரிபு தோன்றியுள்ளது. பரிசோதனைகளை விரைவுபடுத்துங்கள். LB81 எனப்படும் கொரோனா மாதிரிகளின் துணை மாறுபாடு தற்போது சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தியா மற்றும் ஹாங்காங்கில் பரவி வருகின்றது. இந்த துணை வகை மாறுபாடுகள் குறித்து எமது நாட்டில் எந்தவித பரிசோதனைகளும் நடைபெறுவதாக காண முடியவில்லை. இந்த கொரோனா துணை மாறுபாடு திரிவுகள் தொடர்பாக எமது நாட்டிலும் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். வைத்தியசாலைகளில் இந்த அறிகுறிகளை காண்பிப்பவர்கள் குறித்து கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். சின்னம்மை பரவுவதாலும் கடுமையான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. இதற்கு குறைந்தபட்சம் 6 வாரங்கள் தொடர்ந்து சிகிச்சை அளிக்க வேண்டும். இந்த நோய் பரவுவதற்கான சாத்தியம் அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே இதற்கும் தெளிவான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுவது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார்.
නිදහස් සෞඛ්‍ය පද්ධතිය ශක්තිමත් කිරීම උදෙසා රජය වැඩි උනන්දුවක් නැහැ.
புதுக்குடியிருப்பில் இளம் குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு சந்தை பின்புற பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மர்மமான முறையில் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. 25 வயதுடைய இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் ஆலய உண்டியலுடன் மோதி விபத்துக்குள்ளான முதியவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஆலய உண்டியலுடன் மோதி விபத்துக்குள்ளான முதியவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் சரசாலை தெற்கு சாவச்சேரி பகுதியைச் சேர்ந்த 71 வயதுடைய வைத்திலிங்கம் சிவராஜன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 16ஆம் தேதி வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது கொடிகாமம் பிள்ளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருந்த சீமேந்தினால் ஆன உண்டியலுடன் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் மயக்கம் அடைந்தார். பின்னர் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிர் இழந்தார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மன்னார் அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் கடற்படை சிப்பாய் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மன்னார் நானாட்டான் பிரதேச பிரிவுக்குட்பட்ட அச்சங்குளம் கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் கடற்படை சிப்பாய் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிப்பாய் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவமானது அச்சங்குளம் கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு காவலரில் நேற்று இடம்பெற்றது. சம்பவத்துக்கு முதல்கட்ட விசாரணைகளுக்காக முருங்கன் போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் சென்று பார்வையிட்டனர். பின்னர் மன்னார் மாவட்ட நீதிபதி வருகை சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளின் பின்னர் சடலம் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. உயிரிழந்த கடற்படை சிப்பாய் 37 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. குறித்த கடற்படை சிப்பாய் வங்காளி மற்றும் அச்சங்குளம் கடற்படை முகாமில் பணியாற்றியுள்ள நிலையில் மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரிய வராத நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மல்லாவி மத்திய கல்லூரியின் வைர விழா இன்று இடம்பெறவுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி மத்திய கல்லூரியின் வைர விழா இன்று கல்லூரி வளாகத்தில் மிக கோலாகலமாக இடம்பெறவுள்ளது. முதல்வர் தூணா ஜேசுதானந்தர் தலைமையில் இடம்பெறவுள்ள நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பிரதம அதிதியாக பங்கேற்க உள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மல்லாவி பகுதியிலே இருக்கின்ற பாடசாலை கல்வி மற்றும் விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு இணை பாடவிதான செயற்பாடுகளிலும் சாதனைமிக்க மாணவர்களை உருவாக்கிய பாடசாலையாக காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் வைர விழாவில் அனைவரையும் பங்கேற்குமாறு விழா குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். கிளிநொச்சியில் சிறுபோக சிகைக்கான உர மானியமாக 190 மில்லியன் ரூபாய் வைப்பில் இடப்பட்டுள்ளதாக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்கான உர மானியமாக இதுவரை 6200 விவசாயிகளுக்கு 7600 ஏக்கர் நிலப்பரப்புக்காக 190 மில்லியன் ரூபாய் வைப்பில் இடப்பட்டுள்ளதாக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் சிறுபோக செய்கை தொடர்பாக கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே 2025ஆம் ஆண்டுக்கான சிறுபோக பயிர்ச்செய்கை வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றது. இந்த வருடத்திலே அண்ணளவாக 10,800 ஹெக்டேர் நில அளவிலே சிறுபோக பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மையில் கிடைத்த மழை வீழ்ச்சியின் பிரகாரம் மாவட்டத்தில் இருக்கின்ற குளங்களிலே நீர்மட்டம் போதுமானதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இதுவரையிலே எங்களுடைய மாவட்டத்திலே உரமானியத்தை பொறுத்தவரை 6200 விவசாயிகள் 7600 ஏக்கர் நிலத்துக்காக அண்ணளவாக 190 மில்லியன் ரூபாய் பெறுமதியான உரமானியத்தை பெற்றிருக்கின்றார்கள். எஞ்சிய விவசாயிகளும் தற்போது அவர்களுடைய விண்ணப்பமும் கிடைக்கப்பெற்று அவர்களுக்கான அந்த கொடுப்பனவுகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் கமநல அபிவிருத்தி திணைக்களங்களினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. உரமானியத்தை பொறுத்தவரை விவசாயி ஒருவருக்கு உயர்ந்தபட்சமாக ஒரு ஹெக்டேருக்கு 25,000 ரூபாய் பெறுமதியான பணம் அவர்களுடைய வங்கி கணக்குக்கு வரவிடப்படுகின்றது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாயில் சுருக்குவலை தொழிலில் ஈடுபட்ட 6 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் கடற்கரை பகுதியில் சட்டவிரோத சுருக்குவலை தொழிலில் ஈடுபட்ட 6 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் கொக்குத்தொடுவாய் கடற்கரை பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி தொழிலில் இடம்பெறுவதாக கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து குறித்த இடத்துக்கு சென்ற கடற்றொழில் திணைக்களத்தினர் கடற்படையினர் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்டிருந்த 5 மீன்பிடி படகுகளையும் தடை செய்யப்பட்ட 2 சுருக்கு வலைகளுடன் 6 பேரையும் கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட 6 பேரும் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது 6 பேரையும் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 பேரும் கொக்குத்தொடுவாய் பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கத்தின் டிஜிட்டல் பொருளாதார திட்டம் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் டிஜிட்டல் பொருளாதார திட்டம் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கு விளக்கம் அளிக்கும் செயலமர்வு ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது.
அரசாங்கத்தின் டிஜிட்டல் பொருளாதார மூலோபாயங்கள் மற்றும் அவற்றை செயற்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் அரசு சேவை நடவடிக்கைகளுக்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டது. அரசாங்கத்தின் டிஜிட்டல் பொருளாதார இலக்குகளை எவ்வாறு அடைவது என்பது குறித்தும் அமைச்சுக்களின் செயலாளர்களுடன் கலந்துரையாடப்பட்டது. அரசு சேவையை மேலும் செயற்திறனுடன் முன்னெடுப்பதற்கும் வீண்விரயம் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கும் டிஜிட்டல் மயமாக்கலை பயன்படுத்துவது குறித்து செயலாளர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. இதில் பிரதமரின் செயலாளர் GP Samudanthri, digital பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கான்ஷ் விஜயசூரிய மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் பங்கேற்றனர். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் மனித ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி நேற்று 9வது நாளாக போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் மனித ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர். மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாட்சன் பிஹ்ராடு தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் 4 பேர் யாழ்ப்பாணத்தில் உள்ள மனித ஆணைக்குழுவுக்கு அழைத்து செல்லப்பட்டு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கடந்த 14ஆம் தேதி முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது உப்பளத்தின் பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் தம்மை பழிவாங்குவது போன்றே செயற்படுகின்றனர். உரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை, மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை, குடிநீர் பிரச்சினை காணப்படுகிறது, குடிநீரை வெளியே உள்ள தாங்கியில் இருந்து உள்ளே எடுத்து செல்ல வேண்டும். இந்த மாதத்தில் இதுவரை எமக்கு 4 நாட்களே வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமல் இருக்கின்றோம். இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகின்றனர். மனித வலு இருக்கும் போது இயந்திர வலுவை பயன்படுத்துகின்றனர். வேலை செய்யும் எமக்கு சீருடைகள், பாதுகாப்பு கவசங்கள் வழங்கப்படுவது இல்லை என பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் சார்பாக துரித விசாரணை மேற்கொள்ளப்படும் என மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தமிழ்மொழி மூல பாடநூல்களில் தமிழ் மக்களின் வரலாறுகள் தவிர்க்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஈனா ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழி மூல பாடநூல்களில் தமிழ் மக்களின் வரலாற்றுடன் தொடர்புடைய விடயங்கள் தவிர்க்கப்படுவது கவலை அளிப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஈனா ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ் மொழி மூலமான பாடப்புத்தகங்களிலே வரலாறுகளிலே தமிழ் கலாச்சாரம் இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்று பாடத்திலே என்றொரு பத்திரியாசிரியர் எழுதிய யாழ்ப்பாண ராச்சியம் என்ற பகுதி நீக்கப்பட்டிருக்கின்றது. மிக தொன்மையும் பெருமையும் கொண்ட யாழ்ப்பாண ராச்சியம் மற்றும் குளக்கோட்டை நாண்ட திருகோணமலை ராச்சியம் சம்பந்தமான விடயங்கள் மிக தெளிவான முறையிலே திட்டமிட்டு நீக்கப்படுவது தமிழ் மக்கள் மத்தியிலே சந்தேகத்தையும் பயத்தையும் கிலேசத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆகவே சமத்துவத்தை நல்லாட்சி தன்மையை பேசுகின்ற அரசு மிக தெளிவாக முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு, நல்லெண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அதற்கான முயற்சிக்கான ஆரம்பங்கள் இந்த அரசிலே தோற்றுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தற்போது கூட பல்கலைக்கழகங்களிலே வழங்கப்படுகின்ற சுற்று நிருபங்கள் தமிழ் மொழியிலே முற்றுமுழுதாக வழங்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அற்ற நிலை காணப்படுகின்றது. தமிழ் பாடங்களிலே நடைபெறுகின்ற பரீட்சைகளிலே சிங்கள சொற்கள் புகுத்தப்படுகின்ற பொழுது அந்த பரீட்சார்த்திகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்குகின்ற சந்தர்ப்பம் மிக அதிகளவாக தென்படுகின்றது. இது சம்பந்தமாக நாம் உயர்கல்வி அமைச்சின் ஊடாகவும் எமது முறைப்பாட்டினை தெரிவித்திருந்தோம். அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதா என்ற விடயங்கள் இங்கு முன்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.